உலகத்திலே ரொம்ப கஷ்டமான வேலை என்ன தெரியுமா? பிரச்சனையே இல்லாத ஒரு நபரை தேடி கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான வேலை. ஏன்னா பிரச்சனை இல்லாத நபர் யாருமே கிடையாது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனை, சின்னதும் பெருசுமா எப்படி வேணா இருக்கலாம். அப்ப பிரச்சனை இல்லாத யாருமே இந்த உலகத்துல இல்லை. அதனால அப்படி ஒரு ஆளை நாம கண்டுபிடிக்கவே முடியாதுங்கிறது தான் பெரிய வேலை, கஷ்டமான வேலை. அதை விட ரொம்ப வேதனையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பிரச்சனைகளை மனசு விட்டு பகிர்ந்துக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப வேதனை வேதனை தரக்கூடிய ஒரு விஷயம். அதுதான், யாரும் இல்லை, மனசு நிறைய பிரச்சனை இருக்கு, என்ன ஆச்சுமா அப்படின்னு வருடி தலையை வருடி கேட்கறதற்கு யாருமே கிடையாது. சரியா போயிடும் விடு அப்படின்னு பக்கத்துல உட்காந்து என்னுடைய பிரச்சனையை புலம்புறதுக்கு கூட ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப பேர். அவங்களோட நிலைமை தான் ரொம்ப வேதனைக்குரிய ஒரு நிலைமை. ஆண்டன் செக்கா ஒரு கதை எழுதியிருக்கிறார், மைசரி அப்படின்னு ஒரு கதை. தமிழ்ல மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கிறாங்க. ஒரு குதிரையோட்டி தன்னுடைய மனைவியோடையும் மகனோடையும் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. மனைவி கொஞ்ச நாள் முன்னாடி இறந்து போயிடுறாங்க. அப்புறம் மகனுக்கு உடம்புக்கு வருது, வைத்தியம் செஞ்சாலும் பிழைக்கல, படுக்கையிலே கிடந்து அந்த மகனும் இறந்து போயிடுறாரு. அந்த சோகத்தை அவரால் தாங்கவே முடியல. தனக்குன்னு சின்னதா இருந்த ஒரு குடும்பம், மனைவியும் இல்லை மகனும் இல்லை, வாழ பிடிக்கல. ஆனா வாழ்ந்து முடிச்சுதான் ஆகணும். குதிரை வண்டி ஓட்டி தான் பொழப்ப நடத்தணும். அந்த ஊர்ல அவர் குதிரை வண்டி ஓட்டுறாரு. பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் அவரோட குதிரை வண்டியில சவாரி செய்யறாங்க. ஒருத்தொருத்தரையே வண்டியில ஏத்திக்கும் போதெல்லாம் நமக்கு பழக்கப்பட்ட சவாரி தானே, அவங்க கிட்ட நம்ம மனசுல இருக்கிற சோகத்தை சொல்லிடணும், மகன் இறந்த சோகம் என்னால வெளியில வர முடியலங்கிறத பகிர்ந்துக்கணுன்ற எண்ணத்துல அவர் பேச்ச ஆரம்பிப்பாரு. காலை வேளையில இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசாதப்பா, நான் அவசரமா ஒரு வேலையா போறேன், நேர பார்த்து வண்டியை ஓட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் ஒரு இராணுவ அதிகாரி ஏறுவார் அவருடைய குதிரை வண்டியில. ஐயா என் பையன் இறந்து போயிட்டான்னு சொல்ல ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரி நிறைய பார்த்தாச்சுப்பா ராணுவத்துல, வண்டியை ஓட்டு இதெல்லாம் பேசிட்டு இருக்காத இப்படின்னு அந்த குதிரை ஓட்டினுடைய சோகத்தை காது கொடுத்து கேட்கவே ஆள் இல்லாம அந்த பொழுது முழுவதுமாக முடிஞ்சு வீட்டுக்கு தன்னோட குதிரை வண்டியோட வராரு. வீட்டுல வெறுமையா இருக்கு, யாருமே இல்லை. வண்டியில இருந்து குதிரையை கழட்டி அதை கட்டி போட்டுட்டு அந்த குதிரை மேல சாஞ்சுக்கிட்டு அழறார். நீயாவது என் சோகத்தை கேட்கறியா? யாருமே இல்லை, நான் சொல்றது என் மனசு முழுக்க இருக்கிற பாரத்தை சொல்ல யாருமே இல்லை, நீயாவது கொஞ்சம் கேட்கறியான்னு குதிரை மேல சாஞ்சுக்கிட்டு அவர் அந்த தன்னுடைய வருத்தத்தெல்லாம் பேசுறாரு. அப்ப குதிரை அவர் சொல்றதை கேட்கற மாதிரி எதையோ அசை போட்டுக்கிட்டே தலையை மெல்ல மெல்லமா ஆட்டிக்கிட்டு இருக்கு. அந்த குதிரை ஓட்டிக்கு அது மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கு அப்படின்னு அந்த கதை முடியுது. நம்மள நிறைய பேர் இப்படித்தான், பிரச்சனை யாருக்கு தாங்க இல்லை, பகிர்ந்துக்கிறதுக்கோ அதை அட அதை காது கொடுத்து கேட்கறதுக்கு கூட எனக்கு ஆள் இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நம்மள நிறைய பேர் இருக்காங்க. ஏனோ தெரியல, நம்ம எல்லாருக்குமே ஒரு பழக்கம் உண்டு, நாம சொல்றதை எல்லாரும் கேட்கணும். சில பேர் நான் ஒருத்தர் பேச ஆரம்பிச்சாங்கன்னா கண்ணை கூட சிமிட்டக்கூடாது, எச்சல் முழுங்கக்கூடாது, தொண்டையை கூட கணக்கக்கூடாது, கேட்குறியா கேட்குறியான்னு அப்படி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா பிரத்தியார் சொல்ல வரும்போது அவ்வளவு எளிதாக அவங்க கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாகவே இருப்பாங்க. சரி அப்புறம் என்ன வேற என்ன சொல்ல வர அப்படிங்கிற மாதிரியே இருப்பாங்க.
அதைத்தான் இந்த உலகம் எதிர்பார்க்குது. நான் சொல்வதை குறிப்பா, நான் ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கேன், நான் ஏதோ ஒரு சோகத்துல இருக்கேன், நான் ஏதோ ஒரு கொஞ்சம் தாழ்வா உணர்றேங்கும் பொழுது சொல்வதை மனது விட்டு சொல்வதை காது கொடுத்து மனதை திறந்து கேட்பதற்கு யாராவது இருந்துட்டா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நான் தாண்டி வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்புடைய மக்கள் தான் நம்மள பல பேர் இருக்கிறாங்க. நமக்கு அது தெரியல, அந்த ஏக்கத்தோட தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என் பிரச்சனைக்கெல்லாம் நான் உன்னை தீர்வா கேட்க போறேன், இல்லை கடைசி வரைக்கும் நீ என்னோட என் கையை பிடிச்சிட்டே வான்னு கேட்க போறேன்னா, இல்லை, டெம்பரரியா ஒரு பத்து நிமிஷம், அட ஒரு அரை மணி நேரம், அட எனக்காக ஒரு அரை நாள் ஒரு நாள் ஒதுக்கி என்னோட இரேன், என்கிட்ட நான் சொல்றதை கேள. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, மூச்சு திணறி செத்து போயிட போறோம்னு ஒரு நிலைமை வரும்போது அந்த மூக்கு கிட்ட லேசா கொஞ்சம் ஆக்சிஜன் வந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குமா. நம்ம சொல்றதை கொஞ்சம் கேட்டுட்டா போதுங்கிறவங்களுக்கு. முழுகிட போறோம் தண்ணியிலங்கும் போது கைக்கு ஒரு மிதவை தென்பட்டா எப்படி இருக்கும், அப்பா எப்படியோ கரை சேர்ந்துடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும்ல, அந்த மாதிரி இருக்குமா சொன்னதா கொஞ்ச நேரம் காது கொடுத்து கேட்கறவங்களுக்கு. அப்படி கேட்கறவங்க கிடைச்சிட்டா சொல்றவங்களுக்கு அப்படி இருக்குமா. ஆனா அந்த மாதிரி நபர்களைத்தான் நாம எல்லாருமே நிறைய நேரங்கள்ல குறிப்பா ரொம்ப பிரச்சனையா இருக்கிற நேரத்துல தேடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா சில பேருக்கு நம்ம பிரச்சனையை பொழுதுபோக்கு, சில பேருக்கு அது காதுல வாங்குற அளவுக்கு தகுதியான விஷயமே கிடையாது. இதெல்லாம் இந்த கதையெல்லாம் எத்தனை நேரங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்போ பிரச்சனையை கடந்து வருவதற்கான ஒரு வழி என்னன்னா, நாமே முட்டி மோதி யோசிச்சு அதற்கான வழிமுறைகள்லேருந்து வெளியில வந்தாலும் கூட அப்படி வெளியில வரும்போது ரொம்ப பலவீனப்பட்டு இருப்போம். ஏன்னா தனியாவே போராடினோம் இல்லையா, கூட யாராவது ஒருத்தர் சரியா போயிடும், நான் இதை கடந்து வந்திருக்கேன், உனக்குள்ள இருக்கு அந்த சக்தி, வா மீண்டு வா, முடியும் வா அப்படின்னு சொல்றது. அது எதுவுமே வேண்டாம். என்னாச்சுமா, ஏன் இப்படி இருக்க மாட்டியே நீ, எப்போதுமே நல்லா பேசிக்கிட்டு இருப்ப, எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இருப்ப, கொஞ்சம் ரொம்ப நாளாவே பாக்குறேன் முன்ன மாதிரி கலகலன்னு இல்லையே, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு கொஞ்சம் தனிவா ஒரு வார்த்தை, கனிவா ஒரு வார்த்தை. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா தலையை தடவி ஒரு வார்த்தை, என்னம்மா ஆச்சு அப்படின்னு ஒரு தலையை தடவுவாங்க பார்த்தீங்களா. எவ்வளவு பாரத்தை உள்ள அழுத்தி வச்சிருப்போம், ஒரு நொடியில அப்படியே பனிப்பாறை கரையிற மாதிரி கரைஞ்சி பொல பொலன்னு அழ ஆரம்பிச்சிருவோம். இதுக்குத்தானே நான் காத்துக்கிட்டு இருந்தேன், இப்படி ஒரு குரல் வராதா, இப்படி ஒரு வருடுற கை என்னுடைய உச்சியில வராதான்னு தானே காத்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் சொல்லி அழுவோம், அதுக்கப்புறம் நான் வந்துடுவேன், மீண்டு வந்துடுவேன், எனக்கு தைரியம் இருக்கு அப்படின்னு அந்த அழுது அந்த பாரத்தை வெளியில கொட்டின உடனே ஒரு தைரியம் வரும் பார்த்தீங்களா. அந்த தைரியம் பிரயத்தனப்பட்டு தானா ரொம்ப கஷ்டப்பட்டு வரதை காட்டிலும் யாரோ ஒருவர் அருகில உட்காந்து என்னாச்சுன்னு கேட்கறதுனாலயோ கொஞ்சம் பகிர்ந்துக்கிறதுனாலயோ ரொம்ப சுலபமா வந்துடும் அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய ஒரு எதிர்பார்ப்பு. அப்புறம் என்ன, பிரச்சனைகளோட தவிப்பவர்கள் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, என்னாச்சுமா அப்படின்னு ஒரு வார்த்தையோட சேர்ந்து உச்சந்தலையை யாராவது ஒரு நிமிடம் வருட மாட்டாங்களா, அந்த பிரச்சனையிலேருந்து நான் மீண்டு வருவதற்கான ஒரு டானிக்கா அது அமையாதான்னு தான் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வருடல்களுக்காக நிறைய உச்சந்தலைகள் காத்து கொண்டு தான் இருக்கின்றன, வருடுகிற கைகள் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. அப்ப நாம என்ன பண்ணணும், நம்மளை யாரோ உச்சந்தலையில வருடி கொடுக்கணும் பிரச்சனை வரும்போதுன்னு எதிர்பார்க்கிறோம் இல்லையா. நாமும் பிரச்சனையில இருக்கிற யாரோ ஒருத்தருடைய உச்சந்தலையை வருடி கொடுப்பதற்கு தயாரானவர்களாக நம்மை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும்.
சக மனிதனுக்கு மனிதன் என்னாச்சு சரியா போயிடுன்னு சொல்ற ஒரு வார்த்தையில நமக்கு என்ன வந்துட போகுது? நாம உடனே சொல்லிடுவோம். ஒரு தடவை காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சா இதே வேலையை வச்சுப்பாங்க, ஃபோனை பண்ணி பண்ணி புலம்புவாங்க, இல்லை வரட்டுமா அவங்கள நேரில் வந்து பார்க்கட்டுமான்னு சொல்லுவாங்க. அதையும் கொஞ்சம் கனிவோடு சொல்லி பாருங்க, இப்போ டைம் இல்லைங்க, இன்னொரு நாள் பேசட்டுமா? ஒரு தடவை கூட கேட்க டைம் இல்லாமல்லாம் இருக்காது. ஒரு முறை கேட்டு பாருங்க, அல்ல முடிஞ்சா ரெண்டு வாட்டி. ஏன்னா நம்ம ஆறுதல் தேடும்போது ஆள் கிடைக்காம அலைவோம் தெரியுமா, சொல்லி கூட பகிர ஆள் இல்லாம. அப்ப தெரியும் அதோட வேதனை. இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு பத்து நிமிஷம் யாரோ சொல்றதை காதுல வாங்குவதற்கும் ஒரு நம்பிக்கை கொடுப்பதற்கும் நமக்கு நேரம் இல்லாம போயிடவே போயிடாது. அடுத்த முறை அவங்க அந்த மாதிரி தொடர்ந்து பேசுறத வழக்கமா வச்சுக்கிட்டாங்கன்னா எனக்கு நேரம் இல்லைம்மா, நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேனே, அதையும் கொஞ்சம் கோச்சிக்காம சொல்லுங்க. ஏன்னா ரணப்பட்ட மனசு அது. ஆறுதலான வார்த்தை தான் நாம அந்த காயத்துல பூசுற களிம்பாக இருக்கும். வருடல்களுக்காக காத்து கொண்டு இருக்கிற உச்சந்தலைகள் இருக்கிற மாதிரியே தான் வருடி கொடுப்பதற்கும் நாம் கொஞ்சம் தயாராக இருந்தோமே ஆனால் பிரச்சனைகளை எப்படியாவது கடந்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு ஒரு மனிதனுக்குள்ளும் சின்னதா துளிர் விட ஆரம்பிச்சிரும். நேற்றைய பொழுது அனுபவம், இன்றைய பொழுது நிச்சயம், நாளைய பொழுது நம்பிக்கை. நம்பிக்கையோடு இருங்கள்.